முனி ஐயா
போ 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 போ, பறக்குது பறக்குது. இல்லையா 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 இல்லையா,
பட்டமுடையான் முத்துக்கருப்பர்.
பறக்கு
என்ன அது இப்படி வருது? வருது வருது.
மூன்றாவதாக கூடலூர் முனியையா இளமணி இருளன் துணை
யாரையா அவன் எப்படி வரான்?
நெருப்பு மாதிரியே.
தேவர்கொடி செந்தில்நாதன். நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் தொண்டைமானேந்தல் தரணி செல்வன்.
ஏ போடுறான், இறங்கி போடுறான்.
அப்படியே ரன்னிங்ல ஒரு ஒருத்தரையும் தூக்கி கம்மாய்க்கு வீசி சொல்றேன்.
யாரா இந்த போடு போடுது?
முதமாடு கூடலூர் முனி ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி ஆகாஷ்.
ஏ இறங்கி போடுறான்.
இரண்டாவதாக காலத்திவைகள் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லல்வயல் மணி.
போ போ போ
மூன்றாவதாக கூடலூர் முனியையா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன் ஓட்டி வருகின்ற சாரதி பொன்வண்ணன்.
போய்க்கோ.
நான்காவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகாபலினா. ஆயா ஓரமா போய் ஆயா ஆயா நல்லா இருக்கும் ஓரமா.
அதான் பாட்டி ஓடு.
முதமாடு கூடலூர் முனி ஐயா ஐயா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில் நாதன்.
ஆமா ஏமா.
பஸ் பஸ் பஸ். ஏ ஒதுங்க. ஏ பஸ் ஒதுங்க. ஏ பஸ்ஸுங்க.
பஸ் கிடக்கு கவனம், பஸ் ஓரடிங்க பஸ் கிடக்கு பஸ்.
ஏ ஒதுங்க. ஏ ரெண்டு பஸ்
நான்காவதாக காரணிக்காடு அல் பசீரா காடத்திவயல் தமிழ்நாச்சியார். ஐந்தாவதாக தொண்டைமா SPR Periyasamy Ambalam
ஏய்
இருங்க, நான் வரேன். யாரு
Pillaiyarpatti Ratna travel.
நீ பாக்காத, நீ பாக்காத.
முதமாடு கூடலூர் முனி ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி ஆகாஷ் விக்கி. இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன்.
வேணாம் வேணாம், நீ போ. இப்பதான் வருது.
மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் காரத்திவயல்.
மாட்டிட்டாங்க இடையில.
மொத்த 7 வண்டிகள்.
இடையில மாட்டிட்டாங்க கத்தல வாங்க.
1 2 கூடலூர் முனி ஐயா இளமணி இருளன் துணை தேவர்கொடி.
ஏய் ஏய் ஏய்
நான்காவதாக Pillaiyarpatti Ratna travel Thirukalaikadu SPR Periyasamy Ambalam.
இன்னும் கொஞ்சம் நான் உள்ள போ.
ஐந்தாவதாக காரணிக்காடு அல் பசீரா காடத்திவயல் தமிழ் நாச்சியார். ஆறாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்.
ஓடுறா ஓடுறா. ஏ பல்ல பல்ல
நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில் இரண்டாவது சுற்று 7 வண்டி வருது. ஓட்டி வருகின்ற சாரதி ஆகாஷ். இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் காடாத்திவயல் தமிழ் நாச்சியார்.
கருப்பா. அடையாள் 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 போறோம்.
சந்திர அந்த மூன்றாவதாக கூடலூர் முனியையா, நான்காவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்.
இப்போ என்ன பண்றது? இப்போ அந்த மாதிரி கொடுத்துட விடுங்க.
ஆகாஷ். மூன்றாவதாக கூடலூர் முனியையா, இளமணி இரண்டு தேவர்குடி செந்தில்நாதன். ஓட்டி வருகின்ற சாரதி கொள்ளுமையில் மணி தந்துரு. இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா. புறாயப்பா. நான்காவதாக திருக்கலைக்காடு பெரியசாமி அம்பலம்.
யாரு வாரு
முதலாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர். அதே இடம் தான், முதல்ல இறக்கணும்னு அதே திருப்பிக்க வேண்டியதான். ஆமா, அதே பள்ளத்துல இறக்கிருக்க.
நாலஞ்சு பேர் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுது.
அந்த ப்ளூ கலரா?
சரி சரி சரி.
மாடு வந்துருமே.
ஆ ஓ ஓ மெதுவா மெதுவா மெதுவா. ஏய் ஏய்.
போமா?
ம் ஆ இது வரேன் வரேன்.
ஓவா.
போய்க்க போய்க்க போய்க்க. ஆ நிப்பாடுறியா? அங்கே நிப்பாடுறியா? அப்படி என்ன நீங்க?
மீண்டும் முதலாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர், காடத்திவயல் தமிழ் நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி கொள்ளுமையில் மூர்த்தி மணி.
இரு இரு வரேன் வரேன்.
Video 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 video.
போ போ ஏறு ஏறு.
சொடலவயல் தரையா வெள்ளூர் எட்டிச்சாரு எட்டிச்சாரு.
ஐந்தாவதாக கொண்டைமான் தரணி செல்வன், உறுதிக்கோட்டை மகா பைனான்.
ஓட்டுவா ஓட்டுவா ஓட்டு.
ஐயோ மாட்டினாப்பா இடையில நம்ம பின்னாடி மாட்டினா.
மாட்ட போறோம். இந்த பக்கம் போயிடும்.
ஆறாவதாக சாரனூர் KP Praveen Guhan brother. ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி. கூடலூரா காடத்தி வயலா?
போ போ.
கூடலூரா காடத்தி வயலா?
பாத்தேரு பாத்தேரு.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கூடலூர் முனி ஐயா. இளமணி இளமன் துணை தேவர்குடி செந்தில்நாதன். யாரும் போயிடாதே, இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
நான் கொஞ்சம் அழி விட்டு போயிடுறான்.
இரண்டாவதாக காடத்தி வயல்
நான் கொஞ்சம் அழி விடல. சொல்லு சொல்லு மை சொல்லு. பின்னாடி மாடு வருது சொல்லியா? ஏ கத்துல மாடு வருது பின்னாடி. போயா கேபிள் வச்சு பொத்திக்கிட்டு. போ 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 போ.
முதலாவது மீண்டும் முதலாவதாக தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர் அவர்களுடைய வாழ் வையது போல்.
நாங்க சாவ மாட்டேன், சாகடா.
ஐந்தாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்.
கத்திரிப்பு உழுது இறக்காயடா.
முதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர்.
அடி அடி ஓத்து ஓத்து.
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா இளமணி இருளன் துணை தேவர்கொடி செந்தில்நாதன். மூன்றாவதாக கூடலூர் முனியையா. நான்காவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் பீர்க்கலைக்காடு பெரியசாமி அம்பலம்.
போ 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 போ. பறக்குது பறக்குது பறக்குது.
ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் அவர்களுடைய அம்பலம்.
இந்த வரேன். அடுத்த சைடு இல்ல, அடுத்த சைடு இல்ல.
ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன்.
போ போ போ.
இப்படி பண்றீங்க என்னது தெரியாத ஆள் மாதிரி பண்றீங்க.
முதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்துக்கருப்பர் கார் லேசா போடுங்க, லேசா போங்க வீட்டுல சந்துரு. இரண்டாவதாக கூடலூர் முனியையா இளமணி இருளன் துணை தேவர்கோட்டை செந்தில்நாதன்.
ஆளுங்கடா.
மூன்றாவதாக கூடலூர் முனியையா. போர்க்கவன ஆகாசே போடுறான், புடிச்சு வெளியில் எடுத்து விடு.
சின்ன பையனாடா.
அவனை தூமி பண்ணு.
சரி
நான்காவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான்.
போ போ.
கூடலூரா காடத்தி வயலா மணியா பொண்ணு ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க.
நீ போ, நீ போ.
காடத்தி வயல் தமிழ் நாச்சியாரா கூடலூர் முனியையாவா? லேசா குறைஞ்சு. மீண்டும் முதலாவதாக காடத்தி வயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர். கூடலூர் முனி ஐயா கார்போட்டு லேசா. மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல் பீர்க்கலைக்காடு பெரியசாமி அம்பலம். தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து கருப்பர்.
முதலாவது காடாச்சி.
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா இளமணி இருளந்துணை தேவர்கொடி செந்தில்நாதன்.
திட்டுறது பிள்ளை இவன் தான்.
மூன்றாவதாக பிள்ளையார்பட்டி ரத்னா டிராவல்ஸ் பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். நான்காவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் தொண்டைமானேந்தல் தரணி செல்வன். மதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்துக்கருப்பர். இரண்டாவதாக கூடலூர் முனிவரேசன். மதமாடு காடத்திவயல் தமிழ் நாச்சியார் பட்டமுடையான் முத்து. கூடலூர் முனியையா மாடு மறிச்சுக்காம ஓடிக்கிறார்.
மெதுவா மெதுவா மை. ஏய் ஐயோ.
காலை விட்டுட்டானா?
சார ஓரம் காட்டுங்க.